Hi viewers, இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் ஒதுக்கீடு பெற்ற பணியாளருக்கு தற்காலிக பணி நியமனம் வழங்கி ஆணையிட தொடர்பாக, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் பணியமைப்பு கல்வி பள்ளி ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில், இது வந்து ஆதி திராவிடரோட பள்ளியின் செயல்படும் ஆசிரியர்களுக்கான ஒரு நியமன ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் மூலம் இடஒதுக்கீடு பெற்ற பணியாளர்கள் தற்காலிக பணி நியமனம். ஏன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகம் அப்படின்றது ஒரு சர்டைன் டைம் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பர்மனெண்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 16 கேண்டிடேட்டை வந்து நம்ம பணியான ஆணை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பள்ளி கல்வித்துறை சார்ந்த ஸ்கூல்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் இவங்களுக்கான இன்டிமேஷன் இன்னும் வந்து நம்மளுக்கு வரல. ஆனால் பட்டு சென்னை மாநகராட்சி பள்ளிகளுக்கும் நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி பார்த்தா ஆதி திராவிடர் நலப்பள்ளிக்கும் பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வந்து நடைபெற்றிருக்கு. அதுக்கான பணி நியமன ஆணை வந்து நேற்றைய தினம் வந்து அவங்க வழங்கியிருக்காங்க. அதற்கான வீடியோஸும் வந்து ப்ரீவியஸாக நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். மிக விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த ஒரு தகவலும் செகண்ட் கிரேட் டீச்சருக்கான பர்சன்டேஜ் ஒதுக்கீடு, அதுக்கு வந்து இதை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க பாருங்க, அதுக்கும் வந்து மிக விரைவில் தகவல் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மாநகராட்சி பள்ளிகளை வந்து இன்னும் வந்து ஆணை வந்து நியமன ஆணை வந்து இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. ஏன்னா ஆதி திராவிடருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சிவி மட்டும்தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் நியமன ஆணை இன்னும் வந்து வழங்கப்பெறல. இந்த தகவல் வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.